உங்க நெல்லை சங்கர் மாமாட்ட சொல்லிட்டீங்களா வயித்துக்குள்ள குட்டி பாப்பா இருக்குன்னு? நெல்லை சங்கர் கிட்ட எப்படி சொல்ல போறீங்க?
நீங்க பார்க்க தானே போறீங்க, நான் மாமா கிட்ட எப்படி சொல்ல போறேன்னு.
எப்படி?
வீடியோலாம் செல்லுல பார்க்கலையா?
என்ன வீடியோ? ஷீலா எங்க?
உட்காருங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் பேசுவோம்.
நீ தானமா மாமா வந்து கூவி சொல்ற கழுவி சொல்றேன்னு சொல்ற, இப்ப சொல்ல நான் மூடிட்டு என்ன பண்ற? கல்லு தூசி வந்துருச்சு.
நீங்களே சொல்லுங்க, நான் வண்டி ரோட்ல போட்டு வந்துட்டு ஓரமா போட்டு வர பேசிட்டு இருங்க.
உடம்பு சரியில்லை, உடனே வா, நல்லா வந்துட்டேன். என்ன ஒன்றும் சொல்லாமல் உட்காந்துருக்க?
உங்களே கேளு.
அவங்களே கேட்கவா? எங்க எங்க வாங்க.
என்னங்க நீங்க சொல்றீங்களா இல்லையா? என்னங்க இப்படி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க அப்பாவாக போறீங்க. உங்க நெல்லை சங்கர் மாமாட்ட சொல்லிட்டீங்களா வயித்துக்குள்ள குட்டி பாப்பா இருக்குன்னு?
இன்னும் சொல்லலைங்க, உடம்பு சரியில்லைன்னு தான் சொல்லியிருக்கோம். இன்னும் 10 நிமிஷத்துல மாமா வந்துருவாரு, பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாரா, வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
நானும் சொல்லுன்னு சொன்ன சாமி, அவ சொல்ல மாட்டேங்க. தான் சொல்லுவேன்னு ஒத்த காலில் நிக்கிறேன். எப்ப வர்றது எப்ப சொல்றது?
சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு குட்டி ஷீலாவும் குட்டி பாப்பாவும் வெயிட் பண்றாங்களோ என்னமோ தெரியல. அப்படியா?
ஆமா, நேர்ல சொன்னாதான் அவங்களுக்கு எப்படி கணவனுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதனால நேர்ல சொல்லணும்.
அதான் போன்ல தான் அத்தனை பேர் பாக்குறாங்களே, நெல்லை பார்க்காம இருக்குமா? நீ லூசா?
மேரிமா, மாமாவோட போன் வந்து உடஞ்சு போயிருச்சுங்க. டப்பா போன் தான் வச்சிருக்காரு, நோக்கியா போன் தான் வச்சிருக்காரு.
எப்ப வர்றது எப்ப சொல்றது?
இன்னைக்கு 10 நிமிஷத்துல வந்துருவாரு.
ஏன்
இப்ப சொல்லிருவாங்க. சொல்லிருவாங்க. என்ன சொல்லுவீங்க? வெளியே வந்தோடனே குட்டி பாப்பா வணக்கமுங்கோ அப்படின்னு கத்த போதுன்னு சொல்ல போறீங்களா? என்ன சொல்லுவீங்க? ஐயோ வெக்கத்தை பாத்தீங்களா? பொத்தி பொத்தி வச்ச புள்ள மேகல, அதுக்கு வெக்க விட்டு போகல.
அவர் எப்ப வருவான்னு சொல்லி நான் பாத்துட்டு இருக்கேன். ஏன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் பாப்பா வந்து மாமா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்கு.
இல்லை இப்பயாவா?
ஆமா, அங்க பாரு பாப்பா, அங்க இருங்க, கேளுங்க, நீங்க பேசுங்க.
ஆமா ஆமா பேசு.
குவா குவா.
குவா குவா கத்துவா.
குவா குவா
இவங்க மட்டும் வணக்கமுங்கோ வணக்கமோன்னு கத்துவாங்களா? அவங்க வந்து குவா குவான்னு கத்துவாங்களா? குட்டி பாப்பாவை பத்தி நெல்லை சங்கர் கிட்ட எப்படி சொல்ல போறீங்க?
நீங்க பார்க்க தானே போறீங்க, நான் மாமா கிட்ட எப்படி சொல்ல போறேன்னு.
எப்படி?
வண்டி சவுண்ட் கேக்குது, வந்துட்டு இருக்காரு போல.
வந்துட்டாரா?
வந்துட்டார் வந்துட்டார்.
எங்க ஓடுறீங்க? எங்க போறாங்க?
ஒளியறதுக்கு போற விளையாட்டு சாமி.
எப்போ வந்தீங்க? வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, நான் தான் உங்களுக்கு சொல்லணும். வாங்க வாங்க.
ஷீலா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கால் பண்ணுச்சு.
ஆமா, இன்னும் நீங்க ஃபோன் ரெடி பண்ணலையா?
அதான் நான் வேலை கூட முடிக்கல, அப்படியே வந்துட்டேன். இல்லை இல்லை.
ஃபோன் ரெடி பண்ணியிருந்தா இருக்கலாமே. சரி வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
வீடியோ பார்க்கலையா தம்பி?
என்ன
வீடியோ எல்லாம் செல்லுல பார்க்கலையா?
என்ன வீடியோ? ஷீலா எங்க?
உட்காருங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் பேசுவோம். பேக் கழட்டுங்க.
நீங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க தான் உட்காரணும்.
இல்ல என்னமோ உங்களை சொல்லணுங்குது, இப்ப சொல்லு, அது என்னன்னு அது காது கொடுத்து கேளுங்க.
நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பேசினேனே, சீக்கிரம் வீட்டுக்கு வா, வீட்டில் தான் இருக்கேன்னு தானே சொன்னிச்சு.
இந்த இருக்குது இருக்கு, போய் கூட்டிட்டு வா சாமி.
பேசுச்சேன்.
நான் கூட்டிட்டு வரேன். ஷீலா, இது என்ன ஒரு கை கொடுத்துட்டு ஒரு கை மூடிக்கிறீங்க? ஒரு கையை எடுங்க. ஐயோ வெக்கத்து பாருங்க மேரிமா. இந்த மாதிரி ஷீலாக்கெல்லாம் வெக்கப்பட தெரியுமா?
அதென்ன யாருக்கு தெரியும் ஷீலாக்கு?
என்னாச்சு, கண்ணில் தூசி விழுந்துச்சா?
ஊதப்பா நல்லா.
தூசி விழுகல.
ஆ,
சொல்லுங்க, கேக்குறாங்க.
நீ தானமா மாமா வந்து கூவி சொல்ற கழுவி சொல்றேன்னு சொல்ற, இப்ப சொல்ல நான் மூடிட்டு என்ன பண்ற? கல்லு தூசி வந்துருச்சு.
நீங்க பார்க்க தானே போறீங்க, எப்படி நான் சொல்ல போறேன், எப்படி சொல்லுவீங்க?
ஐயா,
வந்துட்டாரு.
ஷீலா சொல்லட்டா பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க என்னாச்சு?
நம்ம மனைவி நம்ம சொல்லக்கூடாது, அதே சொல்லணும்.
அது நான் சொல்லக்கூடாது, ஷீலா தான் சொல்லணும்.
நம்ம ஏம்மா சொல்லணும்?
ஆமா, நம்ம சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சத்தியம் வேற வாங்கிட்டாங்களே.
சத்தியம் வேற வாங்கி.
ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க உங்களுக்கு.
எனக்கா?
ஆமா,
ஷீலா பண்ணுச்சு, நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கும்போது கூட கால் பண்ணுச்சு.
நான் உங்களுக்கு பண்ணக்கூடாதாமா ஃபோனு? நீங்களே சொல்லுங்க, நான் வண்டி ரோட்ல போட்டு வந்துட்டு ஓரமா போட்டு வர பேசிட்டு இருங்க.
என்னாச்சு?
ஏய், உடம்பு சரியில்லை உடனே வா, நல்லா வந்துட்டேன். என்ன ஒன்றும் சொல்லாமல் உட்காந்துருக்க?
உங்களே கேளு.
அவங்களே கேட்கவா?
ம்.
ஏங்க இங்க வாங்க.
என்னங்க நீங்க சொல்றீங்களா இல்லையா? என்னங்க இப்படி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க அப்பாவாக போறீங்க.
அப்பாவுக்கு போறனா? ஏய், எப்ப தெரியும் உனக்கு?
5 நாள் ஆச்சு.
5 நாள் ஆச்சா? 5 நாளைக்கு முன்னாடி தான் கால் பண்ணீங்க எனக்கு.
நேர்ல அந்த வர சொல்லிக்கிறேன்.
நேர்ல வந்தப்பறம் சொல்லிக்கலாண்ணா. ஏன் நீ என்கிட்ட சொல்லல? அப்பவே சொல்லியிருக்கலாம்ல. ஓ, அடுத்த நாளே வந்திருப்பல்ல நானு.
அட போங்கங்க, இதை போய் இவ்வளவு நேரம் இழுத்துக்கிட்டு.
அங்க பாரு, அவன் என்னாச்சு, ஏன் சொல்லல நீ? ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணிட்டியா? கன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
ஃப்ரெண்டு கூட்டிட்டு போனாங்க, செக் பண்ணிட்டேன். 45 நாள் ஆச்சு.
45 நாள் ஆச்சா?
நான் போன்ல உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன். சரி நேர்ல சொல்லு, வந்த அப்புறம் சொல்லிக்கலாம்.
நேர்ல சொல்லிக்கலாண்ணா? அது நேர்ல தான் நீ சொல்லவே இல்லையா? அவங்களே சொல்லிட்டு போறாங்க. இங்க துற, கண்ணு துற.
ஏங்க சொல்லியாச்சுங்க, போதுங்க, வெக்கப்பட்டது எடுங்கங்க.
இதுக்கு பேரு தான் வெக்கமா?
அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. இன்னைக்குதான் சீலை வெக்கப்பட்டு வாழ்க்கையில நான்
2 வருஷத்துல நான் இப்பதான் பாக்குறேன்.
சரி சொல்லுங்க, சந்தோஷமா நீங்க அப்பாவாக போறேன்னு சொல்லுங்க அவர்கிட்ட.
நீ அப்பாவா போற?
அப்படியா? ஏ, இப்பதான் நீ சொல்ற.
சொல்லிட்டியா? இப்பயே சொல்லு.
ஃப்ரெண்டே சொல்லிட்டாங்க.
நீ சொல்ல மாட்டியா? என்ன சொன்னா நான் போன்ல சொல்ல மாட்டேன், நேரடியா தான் சொல்லுவேன்னு இப்ப சொல்லு.
அது கம்பீரமா நான் தான் சொல்லுவேன்னு வேற சொன்னாங்க. இப்ப சொல்லுங்க, கட்டி பிடிச்சு சொல்லுங்க.
சரி, போதும் போ.
என்ன மேரிமா வெக்கப்பட்டு போறாங்க?
மாமா வந்த பிறகுதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஓ, கொஞ்சிட்டு வாங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன்.
ஃப்ரெண்டு பாருங்க என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு. நான் போன்ல வந்து உடம்பு சரியில்லைன்னு தான் சொன்னேன். சரி நேர்ல வந்த பிறகு சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டேன். நீ அப்பா போறேன் மாமா.
வீடியோ எல்லாம் போட்டுட்டியா?
வீடியோ போட்டேன் மாமா. ஏன்னா உங்ககிட்ட ஃபோன் தான் உடஞ்சிருச்சுல்ல, அதனால வந்து சரி நாங்களே போட்டுட்டோம். இப்போ ஒரு சில பேர் வந்து திட்டி இருந்தாங்க, நிறைய பேர் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு சில பேர் தான் வந்து ரொம்பவுமே கமெண்ட்ஸ் ரொம்பவுமே இதாக போட்டிருந்தாங்க. அது ரொம்பவுமே கஷ்டமாகி போயிடுச்சு.
ஏற்கனவே வந்து உங்கள் குழந்தை உண்டாகி அந்த குழந்தை நிற்கலை, ரத்தம் இல்லை, உடம்புல சத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை நிற்கலை. அதுலேயே வந்து நாங்கள் ரொம்ப உடஞ்சி போயிட்டோம். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப நாளாச்சு. ஹாஸ்பிட்டல்லாம் செக்கப் பண்ணி ஹீமோக்ளோபின்லாம் ஓரளவுக்கு சரியான லெவல் வந்துருச்சு, ஓரளவுக்கு உடம்பு சத்தாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து மறுபடி குழந்தை உண்டாயிருக்கு. உங்கள் நிறைய பேர் வந்து அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாக ஷீலாவை நினைக்கிறாங்க. அவங்களோட வாழ்த்தை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம். வேண்டாதவங்களோட ஏச்சு பேச்செல்லாம் நாங்கள் எடுத்துக்க போகிறதில்ல. எப்போவுமே நமக்கு தேவையான விஷயத்தை தான் எடுத்துக்குவோம். ஹோட்டலில் ஒரு நிறைய பொருள் கிடக்கும், ஆனால் நமக்கு தேவையான விஷயம் மட்டும் இருந்தால் மட்டும் நம்ம எடுத்து பாக்கெட்டில் போட்டு போவோம். அது மாதிரி வந்து எங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம், தேவையில்லாத விஷயத்தை விட்டுறோம்.
மாமா ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல ஸ்வேதா, அவங்க வந்து வீட்டில் குச்சி குடிக்க பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே வசதி இல்லைல்ல, அதை சொன்னேன் மாமா வரட்டும் வந்த பிறகு சொல்லிட்டு போகலான்னு சொன்னேன் மாமா.
சரி கூட்டிகிட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாளில் நான் ஒரு வீடு பார்த்துட்றேன், அது வரைக்கும் கூட நீ அங்கேயே இரு, சரியா?
ஆ சரி.
ம், உனக்கு அங்கே இருக்க பிடிச்சிருக்குல்ல?
ஆ.
அப்போ நீ அவங்க கூட போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா?
ஆ.